அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நாளைய தினம் மைத்ரேய முகூர்த்தம், இந்த வருடத்தினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்தம். அதாவது முதல் முதலில் நாம் செய்கின்ற எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நாம் சிறப்போடு செய்யும்போது வருடம் முழுவதும் நமக்கு அனைத்தும் சிறப்பாகவே நடக்கும். அந்த விதத்தில் தமிழ் வருடம் நமக்கு இப்போதான் பிறந்திருக்கு. இந்த பிறந்த வருடத்தில் வருகின்ற முதல் மைத்ரேய முகூர்த்தம். இந்த மைத்ரேய முகூர்த்தம் மகா பெரியவாவினுடைய திரு நட்சத்திரமாக இருக்குது. பொதுவாக அனுஷ நட்சத்திரம் வரும்போது மைத்ரேய முகூர்த்தம் வரும். ஆனால் வருடத்தினுடைய முதல் முகூர்த்தம் அனுஷ நட்சத்திரம். அதனால் நாளைய தினம் எல்லாருமே மகா பெரியவாவை வேண்டி அவருடைய, அதாவது அவர் உங்கள் வீட்டில் இருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து நீங்கள் சந்தனம் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து, பூக்களால் அலங்காரம் செய்து, தீபமேற்றி வழிபாடு செய்து அதற்கு பிறகு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை செய்யுங்க. இப்போ காலையிலேயே நீங்கள் இதை வந்து செய்து முடிச்சிடுங்க. அதாவது பெரியவாவுக்கு வந்து மஞ்சள் சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் ஒரு மாலை மாதிரி தொடுத்து, அதாவது பூ கட்டுவோம் இல்லையா, அதை மாதிரி நாம் செஞ்சு ஒரு முழம் பூ அதை வந்து பெரியவாவுக்கு நீங்கள் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு தீபம் ஏற்றி நீங்கள் வந்து மனசார வேண்டி செய்யுங்க. நிச்சயமாக எல்லாருடைய கடன்களும் நிச்சயமாக அடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பதிவில் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். மனிதராக பிறந்த எல்லாருக்குமே கஷ்டம் என்பது நிச்சயமாக இருக்கும். நமக்கு கர்மாவின் பலன்தான் கஷ்டம். இப்போ வந்து ஒரு சிறு குழந்தை, நம்ம குழந்தையே இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை எந்த அளவுக்கு வெயிட் எடுக்குமோ அந்த அளவுக்கு தான் நாம் அந்த குழந்தைகிட்ட கொடுப்போம். இது குழந்தை, இதை கொஞ்சம் நீ அப்படி கொண்டு போய் வெய் அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தை சுமக்க முடியாத அளவுக்கு நாம் வெயிட்டை வந்து கொடுக்க மாட்டோம். ஏன்னா அது நமக்கு தெரியும், அது சின்ன குழந்தை, அதால் முடியாது அப்படின்னு. அப்போது ஆறறிவு படைத்த நமக்கே இந்த அளவுக்கு இருக்கும்போது ஞானம், நம்ம எல்லாம் படைத்தவர் இறைவன். நம்முடைய கர்மா எவ்வளோ இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. அதெல்லாம் வந்து பிரம்ம ரகசியம். அப்போது இந்த பிறவியில் உனக்கு இவ்வளவு கர்மா போதும், நீ போயிட்டு இதை சுமர்ந்து உன்னுடைய வாழ்க்கை வாழ் அப்படின்னு தெய்வம் நமக்கு கொடுத்து அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதற்கு பிறகு இன்னும் எவ்வளவு கர்மா நமக்கு பாக்கி இருக்குதோ அதெல்லாம் வந்து பிரம்ம ரகசியம். அதெல்லாம் நம்மால் விவரிக்கவும் முடியாது. அப்போது கர்மா இருக்க இருக்க பிறவிகளை நாம் எடுத்துக்கொண்டே இருப்போம். அது வந்து அனிச்சை செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அனிச்சை செயல் அப்படின்னா என்னென்னா, இப்போ கண்கள் இருக்கு இல்லையா, அந்த கண் இமை வந்து இமைக்கின்றது இல்லையா, அது வந்து நம்மை அறியாமலேயே அது இமைத்து கொண்டிருக்கும். இதை வந்து அனிச்சை செயல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பிரம்ம ரகசியம் அனிச்சை செயல் கிடையாது, நமக்கு தெரியாது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக நான் சொன்னேன். இது வந்து நமக்கு தெரியாது. நம்ம வந்து எத்தனை பிறவி எடுப்போம், இதற்கு முன்பாக எத்தனை பிறவி நாம் எடுத்திருக்கிறோம், இதெல்லாம் நமக்கு தெரியாது. இதெல்லாம் பிரம்ம ரகசியம் இல்லையா? அப்போது இப்போ கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிறவியை நாம் சரியான விதத்தில் பயன்படுத்திக்கணும். அதுதான் நமக்கு தெரிந்தது. அப்போது அப்படி இருக்கும்போது கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். பிள்ளைகளால் கஷ்டம், கணவனால் கஷ்டம், மனைவியால் கஷ்டம், உடல்நிலை பாதிப்பால் கஷ்டம், பணம் இல்லாததினால கஷ்டம், இப்படி நிறைய கஷ்டங்கள், கடன்கள் இருக்கும். இப்படி நாம் வந்து சொல்லிக்கொண்டே போகலாம். இப்போ இதை வந்து எதற்கு சமமாக ஒப்பிடுறாங்க அப்படின்னா, ஒரு பெரிய கடல் இருக்குது, சம்சார சாகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சம்சாரத்தை, அதாவது நம்முடைய வாழ்க்கை, இதை வந்து சம்சாரம் சொல்லுவாங்க இல்லையா? இந்த சம்சாரத்தை வந்து சம்சார சாகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடல் மாதிரி. இதில் வந்து நீந்தி கரை ஏறுவது அப்படின்றது ஒரு பெரிய விஷயம்தான். அப்போது நீந்தி நாம் கரை ஏறணும் அப்படின்னா தெய்வத்தினுடைய பாதத்தை நாம் பற்றி கொள்ள வேண்டும். அப்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, குருவினுடைய திருவடியை நாம் பற்றி கொண்டால் அந்த குரு நம்மை அப்படியே கரையேற்றி விட்டுடுவார். நாம் வந்து அந்த கடலில் தத்தளிச்சுட்டு இருக்கிறோம், அழகாக ஒரு ஓடத்தை வந்து நமக்கு அனுப்புவார். நாம் வந்து அதில் அமர்ந்து கரை சேரலாம். அப்போது குருவினுடைய அந்த திருவடியை நாம் பற்ற வேண்டும். காஞ்சிபுரத்தில் ஸ்ரீ மகாபெரிவாவினுடைய அதிஷ்டானம் இருக்குது. அங்கே வந்து சிலா வடிவத்தில் மகாபெரிவா இருக்கிறார். இதை வந்து நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அங்கே மகா பெரியவா உயிரோட்டமாக இருக்கிறார். நம்ம எல்லாரையும் அவர் பார்ப்பார். இதுதான் சத்தியம், நிச்சயம், நிதர்சனமும் கூட. ரொம்ப பக்தியோடு நீங்கள் போங்க, நிச்சயமாக உங்களால் உணர முடியும். அதனால் யாரெல்லாம் வராங்க, என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க, என்னெல்லாம் வேண்டுறாங்க, எவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த குழந்தைங்க அப்படின்னு அவர் வந்து பார்ப்பார், கண்களால் பார்ப்பார், நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் கேட்பார். அதனால் யாரெல்லாம் கிட்ட இருக்கிறீங்களோ, தூரமாக இருந்தால் கூட பரவாயில்ல, என்ன ஆயிடுச்சு இப்போது, மாதத்துக்கு ஒரு முறை மகா பெரியவாவை போயிட்டு நீங்கள் நமஸ்காரம் பண்ணி ஒரு 20 ரூபாய்க்கோ 30 ரூபாய்க்கோ உங்களால் என்ன முடியுமோ அந்த பூவை வந்து, ஏன்னா குருவை பார்ப்பதற்கு நாம் செல்லும்போது வெறும் கையோடு செல்லக்கூடாது. அங்கே வந்து கொடுத்துட்டு அங்கேயே பிரசாதம் கொடுப்பாங்க. மதிய நேரத்தில் நல்லா நமக்கு வந்து சாப்பாடு போடுவாங்க. அதை வந்து நாம் சாப்பிடணும். இல்லை இல்லை நான் போய் ஹோட்டலில் சாப்பிட்றேன் அப்படி செய்யக்கூடாது. அது வந்து அவருடைய பிரசாதம். நாம் சாப்பிடாமல் வந்துட்டு அவர் கஷ்டப்படுவார். அதனால் அங்கே வந்து பூ வாங்கி கொடுத்துட்டு அங்கே அபிஷேகம், மகாரத்தி எல்லாம் நடக்கும். எல்லாத்தையும் பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரணும். இவ்வளவுதான். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் மாதா மாதம் மாதம் செஞ்சிங்க அப்படின்னா அந்த குருவினுடைய பார்வை நம் மேலே படும். குரு பார்க்க கோடி நன்மை. அவ்வளவுதான். முடிந்தவர்கள் செய்யுங்க. யாரெல்லாம் போகிறீங்க, முடிவு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிங்க. நீங்கள் போயிட்டு வரோங்க, நாங்கள் இனிமேல் போயிட்டு வரப்போகிறோம் அப்படின்னாலும் நீங்கள் போயிட்டு வந்த பிறகு நான் எந்த வீடியோ போடுறேனோ அங்கே வந்து நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அது விஷயம். எதனால் இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மைத்ரேய முகூர்த்தம் இந்த வருடத்தில் முதல்ல வந்திருக்கு. எல்லாரும் கஷ்டம் கடனால் தான் நாம் அவஸ்தைப்படுறோம். இந்த கடனெல்லாம் தீரணும் அப்படின்னா அவர்கிட்ட போயிட்டு அவர்கிட்ட வேண்டிட்டு சொல்லிட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவர் பார்த்துப்பார். இதுதான் பெரிய பரிகாரமே. இப்போ நாம் மைத்ரேய முகூர்த்தம் எப்போ அப்படின்றத பார்க்கலாம். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அனுஷ நட்சத்திரம், விருச்சிக லக்னம். நாளை இரவு 8:50 இருந்து 11:09 வரை இருக்குது. இந்த 11 மணிலாம் தூங்குகின்ற நேரம். அதனால் கிட்டத்தட்ட ஒரு 9:15 நாளைய தினம் இரவு நேரம் 9:15 இந்த முகூர்த்தத்தை செஞ்சுடுங்க. பெரியவாவை வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் முகூர்த்தம்னு சொன்னேன் இல்லையா, இந்த மாதத்தில் ரெண்டுமே சிறப்பாக வந்திருக்கு. முதல் முகூர்த்தம் சங்கடஹர சதுர்த்தி, அதாவது வினைகளை தீர்க்கும் விநாயகருக்கு உகந்த நாள், முழு முதற் கடவுள் அவரையும் வேண்டி சங்கடஹர சதுர்த்தி மாலை நேரத்தில் எல்லா விநாயகர் கோவில்களிலேயும் ரொம்ப சிறப்பாக பண்ணுவாங்க. அதனால் அங்கேயும் போயிட்டு உங்களுடைய வேண்டுதலை வச்சு விநாயகருக்கு வந்து ஒரு பூவோ ஏதோ ஒன்று அருகம்பில் இந்த மாதிரி வாங்கிட்டு போய் கொடுத்து பிரசாதம் இந்த மாதிரி செஞ்சுட்டு போங்க. உங்களுடைய விருப்பம், உங்களுடைய சக்தி. அவரையும் வேண்டி பெரிவாவையும் வேண்டி நீங்கள் நாளைய தினம் செய்கின்ற முகூர்த்தம் மூலமாக எல்லாருடைய கடன் நிச்சயமாக அடைந்து விட்டது. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.